April 3 உலகம் ஃபுல்லாக வேர்ல்டு பார்ட்டி டேவாக அனுசரிக்கிறாங்க. உருவானதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ஜாயிங் your செல்ஃப்ங்க. பர்த்டே பார்ட்டிஸ், என்ன ஒரு பார்ட்டியாக இருந்தாலும் என்ஜாய் பண்ணுறது தான். எக்ஸ்ட்ராவர்ட், இன்ட்ரோவர்ட் எல்லாருமே என்ஜாய் பண்ணிக்கலாம். Gatherings can be a small or large, just party. ஜாதி, மதம், நாடு எதுவுமே இல்லாம ஜஸ்ட் பார்ட்டி பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இதோட ஹிஸ்டரி பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். உருவான கதை பாருங்க. 1995ல ஃபிளைட் அப்படின்ற ஒரு புக்கு, குவாண்டம் ஃபிக்ஷனல் நாவல். இந்த நாவல்ல 3 ஏப்ரல் 2000 அன்னைக்கு எல்லாரும் பார்ட்டி பண்ணி என்ஜாய் பண்ற மாதிரி இந்த நாவல்ல முடிச்சிருப்பாங்க. 95ல வந்த இந்த நாவல்ல 2000ல கதை முடிகிற மாதிரி இருந்தது. ஆனால் இந்த கதை எல்லாருக்கும் மக்களுக்கு பிடிச்சிட்டு 1996ல இருந்து 3 ஏப்ரல் அன்னைக்கு வேர்ல்டு பார்ட்டி டேவா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நாவலை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேனா மரியா பாண்டா. இவங்க பார்த்தீங்கன்னா 1953ல இருந்து 2014 வரைக்கும் இருந்திருக்காங்க.